தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பாமகவில் Ramadoss Anbumani இடையே மோதல் முடிவுக்கு வந்ததாக சொல்லப்பட்ட நிலையில் இருதரப்பும் மீண்டும் மோதலுக்கு தயாராகி உள்ளது. தினமும் தைலாபுரம் தோட்டத்திலிருந்து அறிவிப்பு வெளியிடும் Ramadoss கட்சி பொறுப்பில் இருக்கும் Anbumani ஆதரவாளர்களை தொடர்ந்து நீக்கி வருகிறார். ஜூன் 10 வரை புதிதாக 49 மாவட்ட செயலர்கள், 27 மாவட்ட தலைவர்களை நியமித்துள்ளார். நேற்று திருவாரூர், திருப்பூர் பகுதிகளுக்கு தலா 5 மாவட்ட செயலர்கள், 5 மாவட்ட தலைவர்களை புதிதாக நியமித்துள்ளார். இதன் மூலம் 54 மாவட்ட செயலர்கள், 32 மாவட்ட தலைவர்கள் ராமதாசால் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு போட்டியாக கட்சியின் மாவட்ட பொதுக்குழுவை கூட்டி பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆதரவுடன் அதிரடியாக முடிவெடுக்க Anbumani திட்டமிட்டுள்ளார். இதற்காக வரும் 15ஆம் தேதி முதல் மாவட்ட வாரியாக பொதுக்குழு கூட்ட அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அதில் முதற்கட்டமாக 10 வருவாய் மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுக்குழு உறுப்பினர்களை அவர் சந்திக்க உள்ளார். தொடர்ந்து மற்ற மாவட்டங்களிலும் பொதுக்குழு கூட்டம் நடத்த ஏற்பாடாகி வருகிறது. இந்நிலையில் கட்சியின் நிறுவனர் Ramadoss Anbumani க்கு போட்டியாக அறிவிப்பு வெளியிட உள்ளதாக கூறப்படுகிறது. இதில் கட்சியின் பொதுக்குழுவை கூட்டுவது குறித்த அறிவிப்பை வெளியிடுவார் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. இரு தரப்புக்குமான மோதல் உச்சக்கட்டத்தை அடைந்துள்ள நிலையில் பாமகவின் பசுமை தாயகம் அமைப்பின் மாநில இணை செயலரான சத்திரியசேகர் பதவி விலகுவதாக அறிவித்துள்ளார். ராமதாசுக்கு கேள்விகள் எழுப்பி அவர் வெளியிட்ட அறிக்கையில், உங்கள் செயல்பாட்டால் தான் இந்த முடிவு. நீங்கள் நீக்கும் முன் நானே விலகிக் கொள்கிறேன். சட்ட ரீதியாக நீங்கள் சொன்ன பணிகளை சிறப்பாக முடித்த பாலுவை பொறுப்பிலிருந்து நீக்கியதை கடந்த காலங்களைப் போன்று தற்போதும் கடக்க முடியவில்லை. திறமையான Anbumani க்கே இந்த நிலை என்றால் நாங்கள் எம்மாத்திரம். கட்சி வளர்ச்சியை கருதியும் 10.5% இடஒதுக்கீடு உள்ளிட்ட கனவுகளை நனவாக்கவும் Anbumani க்கு துணையாக இருப்பேன் என சத்திரியசேகர் கூறியுள்ளார்.